இந்த வார்த்தை இதை லைவா காட்டுறேன் நான். இதுதான் அகோரி பூஜை. இப்ப நம்மளை விட்டுட்டு இதை எப்ப நீ கொடுப்ப? இதோட பேச்சு இதுதான்.
ஓ, ஒரு மாதிரி நடுங்குது.
அதுதான் அது நெரிக்கும், அப்படியே போட்டு நெரிச்சு அது என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே ஒடிக்கும், ஒடிச்சு அதை சரி பண்ணும். எந்த அளவுக்கு அதை சிறப்பாக நம்ம அந்த ஆகத்தை ஏற்றி படையல் கொடுத்து பூஜிக்கிறோமோ அந்த அளவுக்கு எத்தனை பேர் வந்தாலும் அவங்களோட பூஜை பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த இடத்துல உட்காந்து நான் பூஜை பண்றேன், லைட் எதுவுமே கிடையாது. அப்ப இங்க கரு விழி மட்டும் ஆடுது, நான் சொன்னேன் இல்லையா?
பா.
இங்க மட்டும் அங்க மட்டும்.
ம்.
அப்ப இங்க உட்காந்து நான் பூஜை பண்றேன் அப்படின்னு முழிச்சு பாக்குறேன், ஒரு 5 அடி முன்ன வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இங்கே வந்துருச்சு. என்னன்னா அந்த கருவிழி மட்டும் சுத்துறது எப்படி? அதுக்கு பிறகுதான் நான் அழைச்சேன், அந்த அம்மா வந்து இறங்குனது. இறங்குன சோறுக்கு இப்படி வந்து வந்து அடிச்சு தவிடு ஆகிட்டு போயிடுச்சு. இப்படியே பண்ணு பார்க்கலாம், நீங்களும் லைவா பார்த்துக்கங்க. அந்த ஆத்மா வந்து இதை நொறுக்குது, அப்படியே அப்படியே அந்த இது பண்ண வைக்குது. அந்த பாருங்க, லைவா நான் பார்த்துக்கங்க, பார்க்கலாம். அதனால வந்து வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து நம்ம பொருள் படைக்கிறோம். வச்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து ஒரு ஜர்க் அடிக்கிறது மாதிரி, கொஞ்சம் ஒரு அதிர்வுகள் கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி திடீர்னு பார்த்தா அப்படியே ஒரு பொண்ணு சொல்கிற மாதிரி, இந்த மாதிரி வேலையெல்லாம் அது செய்யும். அதை நம்ம வந்து புரிஞ்சுட்டு தெளிவாக நின்றுக்கிற வேற ஒன்றும் செய்யாது. இப்போ இந்த மஞ்சள் வந்து எதுக்கு நம்ம கொட்டுறோம் அப்படின்னா, எந்த ஒரு இதுனாலும் சொல்லிடணும்.
ஐயா, இப்போ எனக்கு இங்க வந்ததுல இருந்து நிறைய சிம்டம்ஸ் எல்லாம் தெரியுது. இப்போ அதுவுமே அவங்களோட வேலையா தான் இருக்குமா?
அவங்க
எனக்கு சொல்லலாமா? ஓ, இப்போ இங்க இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது இப்போ ஒரு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5 நிமிஷமாவே என் கால் கிட்ட, அதாவது என் இடுப்புக்கு கீழே லேசா ஒரு 2 நேரம் ஒரு நடுக்கத்தை ஃபீல் பண்ணேன். மாறிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த வைப்ரேஷன் யாரோ தொடுறது மாதிரி, இப்ப காலில் மட்டும் ஒரு சில்னஸ், சம்டைம்ஸ் எரியிற மாதிரி, சொல்ல முடியல, அப்படியே மாறிட்டே இருக்கு.
பரமேஸ்வரனுக்கு வந்து நம்ம அங்கே படைக்க வேண்டியது முதல் படையல் சும்மா ஒரு கணக்குக்காக.
இப்போ ஒரு 2-3 நிமிஷமா நீங்க சொன்ன விஷயம் எனக்கு எதுவுமே கேட்கல.
இந்த மாதிரி தண்ணி தாவ எடுக்குதா, பரலுதா,
ஆமா ஆமா.
இந்த தீபம் ஏத்துனோடனே என் உடம்பு புல்லரிச்சு. அதனால எதுவும் ப்ராப்ளம் இல்லல்ல?
ஒன்றும் வராது. நீங்கள் தைரியமா சிம்டம்ஸ் காமிக்க சாமி, நான் தான் சொன்னேன் இல்லையா?
ம்.
இப்போ மறுபடியும் எனக்கு 2 முட்டிக்கு இடையில ஒரு மாதிரி குடைச்சல் இருக்கு. 2 முட்டிக்கு இடையில மட்டும் இருக்கு. உள்ளங்கால்ல இடது பக்கத்துல ஒரு எரிச்சல் இருக்கு.
எதுவும் சொல்ல
ஐயா, எனக்கு இடது பக்கத்துல வளையல் சத்தம் கேக்குது.
இடது பக்கத்தில் வளையல் கேட்குதா? வளையல் வைக்கிறோம்ல, வளையல் வைக்கிறோம்ல
உங்களுக்கெல்லாம் கேட்கலையா? எனக்கு மட்டும்தான் கேக்குதா என்ன?
எம்மா, அந்த வளையல் சவுண்டுன்றது வந்து அம்மா வர்றது. அது நிறையா வந்து நான் தனிமையில் நான் பண்ணும்போது இந்த வழியில் இப்படி வரும், சல்லு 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 சல்லுன்னு இப்படி போகிறது, இப்படி சல்லு சல்லுன்னு இப்படி போகிறது, இப்படி வரும்.
முதுகுல யாரோ தொடுற மாதிரி இருக்கு.
சொல்ற மாதிரி இங்கிட்ட வந்து ஏறி உட்காருயா, என்ன பண்ணுச்சு?
சொல்லு மறுபடியும் என்ன செய்யுது?
என் ஷோல்டர்ல யாரோ அமுக்குற மாதிரி வெயிட் போட்ட மாதிரி இருக்கு.
ஏறி உட்காரு. தோளில் இப்போ வண்ணங்கால் போட்டு இப்படி உட்காரும்.
உண்மையா அது?
உண்மைன்னா ஏறி உட்கார்றது அப்புறம் தெரியாத அவனுக்கு. கொஞ்ச நேரம் அசையாமல் நின்றுருந்தீங்கன்னா அப்படியே இப்படி தள்ளுந்தா இப்படியே தள்ளும்.
பேச முடியல என்னால.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
வெயிட்டு போட்ட மாதிரி தான் இருக்கு என்னமோ.
ஐயா, எனக்கு புருவ மத்தியில ஒரு வலி. ஐயா, புருவ மத்தியில ஒரு வலி
இங்கிட்டு வாமா,
இங்க.
இங்கிட்டு வாங்க. உள்ள வர. ஓ முடிஞ்சு, உங்கள் பிரச்சனை முடிஞ்சு. ஆத்மாவோட நம்மளுக்கு அந்த டார்ச்சர் இருக்கும்போது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த இதுல இருந்து இங்கிட்டு கேட்கறது மாதிரி இருக்கும், இங்கிட்டு கேட்கறது மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா அதை நான் அப்படியே ஃபீல் பண்ணேன் நிஜமா.
நம்ம கவனம் கண் பார்வை பூராமே பின்னுக்கு சைடில் போகிற மாதிரி இருக்கும். உள்ள நம்ம என்ன பண்றோம்னு தெரியாது.
ரியலி இது அப்படியே என்னால உணர முடிஞ்சது. நீங்க சொன்ன விஷயம் 100க்கு 100 உண்மை.
இதுதான் ஆத்மாவோட.